Mutton dum biryani சூப்பரான டேஸ்ட்ல அரிசி கொஞ்சம் கூட குழையாம உதிரி உதிரியாக வரணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம 1.25 கிலோவுக்கு மட்டனுக்கு 1.25 கிலோவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கோம். கொஞ்சம் குக்கர்ல தாளிப்புக்கு உண்டான எல்லா பொருளையும் சேர்த்துட்டு மட்டனை சேர்த்து 3லேருந்து 4 விசில் விட்ட வாட்டி அதுக்கப்புறமா ஒரு டபராக்கு மாத்திட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா முக்கால் பதம் அரிசி நல்லா வெந்த வாட்டி தம் போட்டு இறக்குறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அரிசி குழையாம உதிரி உதிரியா சூப்பரான டேஸ்ட்ல வரும். நமக்கு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக செய்யறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தயக்கம் இருக்கும், அரிசி வந்து குழஞ்சிருமோ, டேஸ்ட் நல்லா இருக்காதோ, உதிரி உதிரியா வராதோன்ட்டு. நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்றப்ப பாத்தீங்க அப்படின்னா அரிசி கொஞ்சம் கூட குழையாம உதிரி உதிரியா சூப்பரான டேஸ்ட்ல வரும். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, இல்ல ஃபெஸ்டிவல் சீசன்ல நம்ம வந்துட்டு ஒரு கெட் டுகெதர் பண்றோம், அந்த மாதிரி டைம்ல எல்லாம் இந்த மாதிரியான கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமான தம் பிரியாணி நீங்க வந்துட்டு தாராளமா ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா அரிசி குழையாம உதிரி உதிரியா சூப்பரான டேஸ்ட்ல வரும். நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது கொஞ்சம் பெரிய வீடியோங்கிறதுனால இதோட லிங்க் வந்துட்டு கீழே தரேன், உங்களுக்கு கண்டிப்பா உபயோகமா இருக்கும், செக் பண்ணி பாருங்க.